அஸ்ஸலாமு அலைக்கும். சகோதரர் ரஹமத்துல்லா அவர்கள் தொழுகை பயிற்சி வகுப்பு நடத்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, இறைவனை வணங்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்குத்தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை படைத்திருக்கின்றான். வணக்க வழிபாடுகளில் இஸ்லாமிய மார்க்கத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான முதன்மையாக இருக்கக்கூடிய இந்த தொழுகை மறுமை நாளிலே முதல் முறையாக விசாரிக்கப்பட இருக்கிற இந்த தொழுகை தொழுகை சரியாக இருந்தால்தான் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும், மற்ற நல்ல காரியங்களுக்கெல்லாம் நன்மை முழுமையாக வழங்கப்படும். அந்த தொழுகை பற்றிய விசாரணையில் நாம் தவறி இருந்தோமேயானால், குறைவாக குறைவாக இருந்தோமேயானால், கோட்டை விட்டு இருந்தோமேயானால் நரகமே நம்முடைய தங்குமிடமாக ஆகிவிடும். அல்லாஹ் நம்மை விட்டு காப்பானாக. அது மட்டுமின்றி இந்த தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஏனாதானமாக, தாந்தோண்டித்தனமாக, நமக்கு தெரிந்த இஷ்டப்படி அல்லது இமாம்கள் சொன்னபடி கேர்லெஸ்ஸாக நம்முடைய தொழுகை முறைகளை அமைத்துவிடக் கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் நமக்கு மார்க்கத்தினுடைய முன்மாதிரி. மார்க்கத்தின் எந்த ஒரு செயல்களை செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு செய்தார்களோ அப்படித்தான் நாம செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தொழுதார்களோ அப்படித்தான் நம்முடைய தொழுகை முறை அமைந்திருக்க வேண்டும். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயளவில் மட்டும் சொன்னால் இந்த மக்களுடைய மனதிலே இந்த தொழுகை முறையை பதிக்க வைக்க முடியாது என்ற காரணத்தினால் ஒரு நாள் மெம்பர் படியிலே நின்று தொழுகை முறையை தானாக செய்து காட்டுகிறார்கள். வாலண்டரியாக முன் வந்து மெம்பர்ல நின்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு ருக்கு செய்யறது, எவ்வாறு சுஜூத் செய்யறது என்று செய்து காட்டிவிட்டு சொல்கிறார்கள், சல்லு, நீங்கள் தொழுங்கள். எப்படி? கமார ஐத்துமுனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தொழுதார்கள், தொழுது காண்பித்தார்கள் என்பதை ஆதாரபூர்வமான ஹதீசுகளில் நாம் அறிகின்றோம். அந்த அடிப்படையில் நம்முடைய தொழுகை முறைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். தொழுகையில ஆண்களுக்கு ஒரு வகை, பெண்களுக்கு ஒரு வகை என்று கிடையாது. நான் இப்பொழுது செய்து காட்டக்கூடிய முறைதான் அனைவருக்கும் பொதுவான முறை. அதே போல தொழுகையை பொறுத்த வரைக்கும் நான் வாயில சொன்னா உங்க மனப்பாடம் ஆகாது. நான் செயல்முறை படுத்தினால்தான் மனப்பாடம் ஆகும் என்பதற்காக சுருக்கமாக செய்து காட்டுவேன். தக்பீர்லிருந்து தஸ்லீம் சலாம் கொடுக்கிற வரைக்கும் எப்படி முறை கையாள வேண்டும் என்று காட்டுவேன். இதை மிக கவனமாக நீங்க பார்க்கணும். ஏன்னா நான் தொழுகை முறையை செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொரு முறைகளிலும் எவ்வாறு நாம் நிற்க வேண்டும், எவ்வாறு ருக்கு செய்ய வேண்டும், எவ்வாறு சுஜூது செய்ய வேண்டும் என்ற முறைகளை வரிசையாக சொல்வேன். சரியான முறைகளை மட்டுமே சொல்லிட்டு வருவேன். அதற்கு முன்பாக, அதாவது அந்த சரியான முறைகளை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு சில பெரும்பான்மையாக மக்கள் கடைபிடித்து வரும் சில தவறான முறைகள் கூடாது என்பதையும் இடையில இடையில சொல்லுவேன். அதன் அடிப்படையில் நம்முடைய தொழுகை முறைகளை நாமும் பேணி இறைவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றிய முழு அந்த கூலியை பெறுவோமாக. கண்ணியத்திற்குரியவர்களே, முதல்ல தொழுகையை தொடங்குவதற்கு முன்பாக நம்முடைய உடல் சுத்தம் தேவை இருக்கிறது. அதற்கு உழு செய்ய வேண்டும். உழு செய்வது எப்படி? உழு செய்யற முறையும் உழு செய்யறதுக்கு தண்ணி இல்லாத பட்சத்துல செய்ய வேண்டிய இன்னொரு முறையும் உங்களுக்கு விளக்கிடுறோம். அப்புறம் தொழுகை முறைக்கு போயிடலாம். முதல்ல ஆரம்பத்துல பிஸ்மில்லா என்று சொல்லி எந்த ஒரு செயலை தொடங்குறதா இருந்தாலும் பிஸ்மில்லான்னு சொல்லணும். பிஸ்மில்லா என்று சொல்லி இரு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவ வேண்டும். இரு கைகளையும் மணிக்கட்டு வரை ஒரு முறை கழுவலாம், ரெண்டு முறை கழுவலாம், மூன்று முறை கழுவலாம். அதுக்கு மேல போயிடக்கூடாது, அது தவறான காரியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள், மூன்று முறைக்கு மேல போயிடக்கூடாது. ஒன்று, இரண்டு, மூன்று. அதற்கடுத்து வலது கையிலே தண்ணீரை எடுத்து வாயிலே ஊத்தி நாசி, அதாவது நம்முடைய வாயிலே வாய் குப்பிளிப்பதற்காக ஊற்ற வேண்டும். இடது, அதாவது அது போல இந்த வலது கையிலே தண்ணீரை எடுத்து இந்த மூக்குக்கும் தண்ணீர் செலுத்துவார்கள். இந்த இரண்டு செயலை நம்முடைய சமுதாய மக்கள் தனித்தனியாக செய்து வருகிறார்கள். இது ஒரு ஆதாரம் இருக்குது. அதாவது வலது கையில இப்படி தண்ணி எடுத்து வாயில போட்டு, அதாவது வாய் குப்பிளித்து விட்டு மூணு முறையோ ரெண்டு முறையோ ஒரு முறையோ இப்படி செய்து விட்டு அதற்கடுத்து மூக்குக்கு தண்ணீர் செலுத்துவார்கள். இவ்வாறும் செய்யலாம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும்பான்மையா எப்படி செய்திருக்கிறார் என்றால், வலது கையில் இப்படி தண்ணி எடுத்து வாயில கொஞ்சம் அப்படி மூக்குல கொஞ்சம் சேர்த்து சேர்த்துக்குவாங்க. மூக்குல சேர்த்த பிறகு மூக்குல இடது கையால சிந்தி விட்டு வலது கையால் வலது வாய், அதாவது இந்த இடது கையால சிந்தின பிறகு வாய் குப்பிளிச்ச தண்ணியை துப்பிடுவாங்க. இந்த செயலை செஞ்சிருக்கிறாங்க. இது மாதிரி நாம செய்யலாம். அதே மாதிரி தண்ணி எடு வாய் குப்பிளிக்கிற தனியா ஒரு முறை, ரெண்டு தடவை, மூணு தடவை, அல்லது அதே மாதிரி அதுக்கு அடுத்து மூக்கு நாசிக்கு தண்ணி செலுத்துறது ஒரு முறை அல்லது ரெண்டு முறை அல்லது மூன்று முறை செய்யலாம். மூன்று முறைக்கு மேல போயிடக்கூடாது. அதற்கடுத்து இரு கைகளில் தண்ணீரை அள்ளி முகங்களை கழுவ வேண்டும். முகங்கள்னா எப்படி எவ்வளவு கழுவணும்? சும்மா மேலாப்புல கழுவிடலாமா? ஆண்கள் தாடியை மேலாப்புல இப்படி கழுவிட்டு போயிடலாமா? கழுவக்கூடாது. இந்த நெத்தியிலிருந்து இந்த கழுத்தினுடைய அந்த தொண்டை குழி வருதா இல்லையா, இதுதான் அந்த முகத்தினுடைய அளவு, மேல் கீழ் அளவு. இது இந்த அளவு முழுக்கவும் தண்ணீர் செல்ல வேண்டும். சொட்டை விட்டு விடக்கூடாது, அரைகுறையாக கழுவக்கூடாது. தண்ணீரை எடுத்து அப்படியே முழுமையாக முகத்தை கழுவ வேண்டும். ஒரு முறை கழுவலாம், இரண்டு முறை கழுவலாம், மூன்று முறை கழுவலாம். அதற்கடுத்து என்ன? கைகளை கழுவுவது. தண்ணீரை எடுத்து வலது கையை அந்த வலது முட்டுக்கை உட்பட, அதாவது முழங்கை என்ன செய்யணும்? கழுவணும். முழங்கை உட்பட இது வரைக்கும் கழுவணும். நம்ம மக்கள் இப்படி சட்டையை மடிச்சுட்டு இது வரைக்கும் கழுவிட்டு போயிடக்கூடாது. முழங்கை உட்பட மேல் வரைக்கும் என்ன செய்யணும்? இது வரைக்கும் கைகளில் தண்ணி ஊத்தி கழுவணும். ஒரு முறை கழுவலாம், இரண்டு முறை கழுவலாம், மூன்று முறை கழுவலாம். அதற்கடுத்து இடது கை, இடது கையும் இதே மாதிரி, அதாவது உள்ளங்க முழங்கை உட்பட ஒரு முறையோ ரெண்டு முறை மூணு முறை வரை கழுவலாம். அதற்கடுத்து கைகளை கழுவிய பிறகு மசகு செய்யறது. நம்ம மக்கள் மசகு என்ன செய்வாங்க? அப்படி எடுத்து தண்ணியில முக்கி இப்படி செய்வாங்க, இப்படின்றாங்க. இது தவறான வழி, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தரல. அதே மாதிரி சில மக்கள் என்ன செய்வாங்க, தண்ணி எடுத்து அவ்வளவுதான் மசகு, அப்புறம் காது சுத்தம் பண்ண போயிடுவாங்க. அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தரல. மசகு செய்யற முறை என்னன்னா, தண்ணீரை தொட்டு தன்னுடைய இரு கைகளால் அந்த தலையினுடைய முன்பகுதியிலிருந்து பின்பகுதி வரை அப்படியே கொண்டு செல்ல வேண்டும். அப்படியே பின்பகுதியிலிருந்து முன்பகுதிக்கு கொண்டு வர வேண்டும். இதுதான் தலைக்கு மசகு செஞ்ச ஒரு முறை. இப்படி ஒரு தடவை இப்படி செய்யறோமா, இப்படி ஒரு தடவை செய்யலாம். இரண்டு முறையும் இப்படி செய்யலாம். மூணாவது முறையில செய்யறதுக்கு இல்லை, ஒரு முறை செய்யலாம், இரண்டு முறையும் செய்யலாம். அது போக செய்து விட்ட பிறகு மீண்டும் தண்ணீரை தொட்டே காதை சுத்தம் பண்ணலாம். தண்ணீரை தொடாமலும் காதை சுத்தம் பண்ணலாம். எப்படி சுத்தம் பண்றது? ஆட்காட்டி விரலை காதிலே நுழைத்து விட்டு இந்த கட்டை விரலால் காதுக்கு பின்பகுதியை சுத்தம் செய்ய வேண்டும். இப்படி வச்சு இப்படி சுத்தம் பண்ணிடணும். காதுல இருக்கிறதெல்லாம் அப்படி சுத்தமாயிரும். இப்படி சுத்தம் செய்ய வேண்டும். இது வந்து ஒரு முறை, இரண்டு முறை, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்ன, கால்களை கழுவுவது. கால்களை கழுவும் பொழுது இந்த காலினுடைய கரண்டை கால் வரைக்கும் என்ன செய்யணும், கழுவணும். ஒரு முறை, இரண்டு முறை அல்லது மூன்று முறை. அதற்கு மேல போயிடக்கூடாது. கால்களை கழுவுல முறை, காலை நல்லா தேய்ச்சி கழுவணும், விரல்களை கோதி கழுவணும். அந்த விரல்கள் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் சுத்தமா சுத்தமாகிற அளவுக்கு எந்தவித அறகுறை இல்லாம சொட்டை இல்லாம கழுவணும். இது ஒழு செய்யற முறை. ஒழு செய்து முடித்த பிறகு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொன்னால் சொர்க்கத்தினுடைய எட்டு வாசல்களும் திறந்து வைக்கப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதை சொல்லிக்கொள்ள வேண்டும். இது நம்ம தண்ணீர் இருக்கும்போது செய்ய வேண்டியவை. தண்ணீர் இல்லை, தண்ணி இருந்தாலும் கூட அதை உபயோகிக்கப்படுத்த படுத்தக்கூடிய நிலைமையில் நாம இல்லை, உடம்பு சரியில்லாம போயிருது, தண்ணி யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரியான சூழ்நிலையில தயமம் செய்ய வேண்டும். தயமம் எதுல செய்யறது? சுத்தமான மணல்ல செய்யணும். சுத்தமான மணலை தொட்டு ஒரு அடி அடிச்சு உதறி விட்டு இரு கைகளை தடவுறோம்ல, அந்த தயம முறை எப்படின்னு சொன்னா முதல்ல அடிக்கணும், உதறி விட்டு முகத்தை சுத்தம் செய்ய வேண்டும் ஒரு முறை. அப்புறம் இரு கைகளை மணிக்கட்டு வரைக்கும், ரொம்ப இவ்வளவு போயிடக்கூடாது. நம்ம மக்க மண்ணுன்னு கை வரைக்கும் சொல்லிட்டு முகமெல்லாம் செஞ்சுட்டு கால்லாம் மணல் தேய்ச்சிட்டு இது செய்யக்கூடாது. ஒரு தட்டு தட்டணும், சுத்தம் பண்ணிட்டு முகத்தை சுத்தம் பண்றது, அப்புறம் கைகளை சுத்தம் பண்றது, அவ்வளவுதான். முகம் கை இரண்டுக்கும் ஒரே முறைதான் தட்ட வேண்டும். முன் கை மட்டும்தான், கையின்னு இவ்வளவு வந்துடாதீங்க, மணிக்கட்டு வரைக்கும் தான் முன் கை மட்டும்தான் சுத்தம் பண்ணணும். இது தயமம் செய்யற முறை. இப்ப தொழுகையினுடைய ஆரம்பத்திலிருந்து வருவோம். தொழுகையை தொடங்கும் போது தக்பீர் தஹ்ரீமா என்று சொல்வார்கள். அதாவது தொழுகைக்கு தக்பீர் கட்டிவிட்டால், நெஞ்சிலே கை கட்டிவிட்டால், ஒழு செய்வதற்கு முடியாதவர்களும் தயமம் செய்யறாங்க. அதே மாதிரி குளிப்பு கடமையானவர்கள் குளிக்க முடியாது, அவங்களும் என்ன செய்யலாம், தயமம் செய்து அந்த தயமத்திலே அதாவது தொழுது கொள்ளலாம். அந்த ஒரு தயமம் போதுமான தொழுகைக்கு. இதுல இந்த முறைகள்ல சொன்னதுல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எந்த வேறுபாடு கிடையாது, எல்லாருக்கும் ஒரே முறை தான். அதே மாதிரி தொழுகையை ஸ்டார்ட் பண்ண போறோம். தொழுகையை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த தக்பீரை தஹ்ரீமான்னு சொல்லுவோம்ல, அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டுறது. இந்த தக்பீர் கட்டுற முறையில எப்படி கைகளை உயர்த்தணுங்கிறது வருவோம். கைகளை இரு கைகளை உயர்த்த வேண்டும். காதுக்கு நேராகவோ அல்லது தோல் புஜத்துக்கு நேராகவோ உயர்த்தலாம். ஒரு முறை காதுக்கு நேராக, காதுக்கு அருகிலே வைத்து, இன்னொரு முறை தோளுக்கு நேராக, தோல் புஜத்துக்கு நேராக வைத்து உயர்த்த வேண்டும். சும்மா இப்படி உயர்த்தக்கூடாது, இப்படி இப்படி உயர்த்த தக்பீர் கட்டக்கூடாது. அதே மாதிரி இப்படி உயர்த்த தக்பீர் கட்டக்கூடாது, காதுல தொட்டுட்டு, இதெல்லாம் கிடையாது. காதுக்கு நேராக, தோல் புஜத்துக்கு நேராக. கைகளை எப்படி வச்சிருக்கணும்? விரிச்சு இப்படி வைக்கக்கூடாது, பொத்தி வைக்கக்கூடாது, நார்மலா வச்சுக்கணும். இப்படி வைத்து அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டுறோம். நெஞ்சில கை கட்டுறோம். நெஞ்சில தொப்புளு கீழே கட்டிடக்கூடாது. அதே மாதிரி இடது நெஞ்சுக்கு இந்த இந்த பக்கம் வச்சு கட்டிடக்கூடாது. நெஞ்சுக்கு நடுவுல கரெக்டா இந்த நெஞ்சின் பகுதியில கட்டணும். எப்படி கைகளை வைக்கணும்? இடது கையை வைத்து இந்த இடது மணிக்கட்டு, இடது முன்கை, இடது இந்த முழங்கை, இந்த மூன்றுக்கும் படுமாறு இந்த வலது கையை கொண்டு போய் வைக்கணும். இப்படி இவ்வாறு நெஞ்சின் மீது கை கட்ட வேண்டும். அல்லது இந்த கைகளை இடது முழங்கை மீது படுமாறு வைக்கணும். இப்படி குடங்கை குடங்கை மீது படுமாறு இந்த வலது கையை வைக்கணும். ஒன்று இப்படி, இன்னொன்று இப்படி. இந்த இந்த இடம், இந்த இடம், இந்த இடம், முன்கை, மணிக்கட்டு, இந்த குடங்கைக்கு மூணுக்கும் படுற மாதிரி கை வைக்கிறது. இரண்டாவது இன்னொரு முறை என்ன? இந்த கையை தூக்கி இங்க வச்சிடறது, குடங்கையில வச்சிடறது ஸ்ட்ரெயிட்டா. அல்லாஹ் அக்பர் என்று இப்படியோ அல்லது இப்படியோ கொண்டு போய் இப்படி தக்பீர் கட்டுதல், அல்லது இப்படி கை கை வைப்பது. கை வைத்த பிறகு சனா ஓதுறோம். சனானா என்ன ஓதணும்? சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வத்தபாரக ஸ்முக ஓதிடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வாறு காட்டி தரவில்லை. அல்லாஹும்ம பாயிது பைனி ஓ பைன கதாயா என்று துவங்கக்கூடிய துவாவை ஓத வேண்டும். அல்லது இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹி அல்லதி ஃபத்தர சமாவாத்தி வல்லர் அப்படிங்கிற தொடங்குற துவாவை ஓதணும். இந்த ரெண்டில் ஏதோ ஒரு துவாவை ஓதிக்கொள்ளலாம். ஓதிவிட்ட பிறகு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லி சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிய பிறகு துணை சூறாவாக ஏதாவது ஒரு சூரா, குல்ஹுல்லா சூரா, உங்களுக்கு தெரிஞ்ச சூறாவை ஓதணும். இது ஓதும் பொழுது நம்முடைய பார்வை நிக்கிறோம்ல, நிக்கிறதுல சில முறைகளை சொல்லிக்கணும். நிக்கிறது எப்படி நிக்கணும்? இந்த கால்களை இப்படி விரிச்சு நிக்க கூடாது. அதே மாதிரி ரொம்ப இப்படி அட்டென்ஷன்ல போய் நின்றக்கூடாது. ரெண்டுக்கும் நடுவுல இப்படி நார்மலா அவங்கவுங்களுக்கு எப்படி நிக்க முடியுமோ அப்படி எப்படி நின்னுக்க வேண்டியது. நின்று தக்பீர் கட்டணும். இப்படி கட்டிக்கிறதா? சரி. அதற்கடுத்து இப்படி ஓதி கொண்டிருக்கும் பொழுது பார்வை எங்க இருக்கணும்? முன்னாடி இருக்கணும். அவ்வளவுதான். சும்மா அந்த கண் பார்வை கொஞ்சம் இப்படி இந்த வலது பக்கமா போகலாம், இடது பக்கமா போகலாம், மேல போயிடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி மேல பாக்குறதை விட்டு தடுத்திருக்கிறாங்க. யாரும் மேல பார்க்காதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி தொழில் இப்படி திரும்பி அதெல்லாம் கூடாது, அதையும் தடுத்திருக்கிறாங்க. அப்படி செய்யக்கூடாது. முன்னாடி இப்படி நம்ம சுஜூத் இடம் படுது இல்ல, அந்த இடத்தை பார்க்கலாம், முன்னாடி பார்க்கலாம். அதே வலது பக்கத்துல ஏதாவது இடது பக்கத்துல இப்படி பா இந்த பார்வை இப்படி போகலாம், மேல போயிடக்கூடாது. இதுதான் வந்து சட்டம். அதற்கடுத்து என்ன? அல்ஹம்து சூரா ஓதியாச்சு, துணை சூரா ஓதியாச்சு. இப்ப ருக்கு செய்ய போறோம். ருக்கு செய்யறதுக்கு முன்னாடி சும்மா அப்படி ருக்கு போயிடக்கூடாது. இரு கைகளை உயர்த்தணும். ரஃபுல் அதைன், இரு கைகளை உயர்த்துறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறை சுன்னத்தாக இருக்கிறது. இரு கைகளையும் தோல் புஜத்துக்கு நேராகவோ அல்லது காதுக்கு நேராகவோ தோல் புஜத்துக்கு நேராகவோ உயர்த்தி அல்லாஹ் அக்பர் என்று ருக்குக்கு போறோம். ருக்குக்கு போறதுக்கு முன்னாடி நான் ருக்கு செய்யக்கூடிய முறையை வைத்து சில அந்த அந்த முறைகளை வரிசையா உங்களுக்கு சொல்றேன். அந்த முறைகளை எல்லாம் கவனமா நீங்க கவனிங்க.
ருக்கு செய்யற முறை வைத்து அல்லாஹ் அக்பர் அப்படின்னு ருக்கு செய்யறேன். பாத்துக்குங்க. ஃபர்ஸ்ட் தலையிலிருந்து வருவோம். தலையை பொறுத்த வரைக்கும் இப்படி தூக்கி வச்சிடக்கூடாது. அதே மாதிரி இப்படி தொங்க போட்டுறக்கூடாது, நேராக வைக்க வேண்டும். அதற்கடுத்து கண் பார்வை அங்க இருக்கலாம் இல்ல இங்க இருக்கலான்ட்டு இல்ல, பொதுவாக இந்த கண் பார்வை எங்கெல்லாம் போகுதோ இது இது வரைக்கும் இங்க மேலும் கீழுமா போய்க்கலாம், பிரச்சனை இல்லை. அதற்கடுத்து நாம் இந்த முதுகை நேராக வைத்திருக்க வேண்டும். முதுகு முதுகு எந்த அளவுக்கு நேராக வைக்கணும்னு பாருங்க, வில்லு அளவுக்கு இருக்கணும். வில்லு மாதிரி, வில்லுடைய கயிறு மாதிரி நம்முடைய இரு கைகள் இருக்கணும். இது வில்லு, அதனுடைய கயிறு இப்படி இருக்கணும். கைகளை இப்படி வச்சிடக்கூடாது, ஸ்ட்ரைட்டா வைக்கணும். அதே போல இந்த இரண்டு கைகளை இந்த முட்டுக்கால் மீது தான் வைக்கணும், இப்படி போயிடக்கூடாது. அதே மாதிரி இப்படி போயிடக்கூடாது. சில பேர் இந்த காலை இப்படி வச்சிருப்பாங்க, அது செய்யக்கூடாது. காலும் ஸ்ட்ரைட்டா இருக்கணும், கைகளும் ஸ்ட்ரைட்டா இருக்கணும். அந்த தலை, அந்த முதுகு ரொம்ப ஸ்ட்ரைட்டா இருக்கணும், எந்தவித பெண்டாய வளைஞ்சு இருக்கக்கூடாது. இது ருக்கு செய்யற முறை. ருக்கு செய்யும் பொழுது சுபஹான ரப்பில் அலீம் என்று மூன்று முறை சொல்ல வேண்டும். அதிகப்படியாக ஒற்றைப்படியாக சொல்லிக் கொள்ளலாம். அதற்கடுத்து சுபஹான கல்லாஹும்ம ரப்பனா வபி ஹம்திக்க அல்லாஹு மகுஃபிர்லி என்ற துவாவை ஓதலாம். அதே மாதிரி சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிக்கத்தி வர் ரூஹ் என்ற துவாவை ஓதலாம். அதற்கடுத்து என்னது, அப்படி சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லும் பொழுது இரு கைகளை காதுக்கு நேராக அல்லது தோல் புஜத்துக்கு நேராக வைத்து கீழே இறக்கிடணும். சமி அல்லாஹு லிமன் ஹமிதான்னு சொன்ன பிறகு இரு கையில என்ன செஞ்சிடக்கூடாது, இப்படி ஒரு தக்பீர் கட்டக்கூடாது. அப்படி எந்த ஆதாரம் கிடையாது. இரு மூட்டுக்கள் எல்லாம் நேராக ஆகும் அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பினார்கள். ருக்கூலும் திரும்பும் போது சமி அல்லாஹு லிமன் ஹமிதான்னு விட்டுட்டாங்க. இதான் இருக்குது. சும்மா இப்படி தக்பீர் கட்டக்கூடாது. வெளிநாட்டுக்கு போற சில பேர் அப்படி செய்வாங்க, அதற்கு எந்த ஆதாரம் கிடையாது. அதே மாதிரி இப்ப சஜிதாவுக்கு போக போறோம். சஜிதாவுக்கு எப்படி போகணும்? போறதுல இருந்து எந்திரிக்கிற வரைக்கும் கவனமா பாருங்க. சஜிதாவுக்கு போகும்போது கையை உயர்த்த வேண்டியதில்லை, இப்படியே போறதான். எப்படி சஜிதா மைக் வச்சிருங்க. சஜிதாவுக்கு போறேன், வாங்க மைக் வைங்க. முதல்ல இரு கைகளை வைக்கணும், இப்படி வச்சிடக்கூடாது. சஜிதாவிலிருந்து, அதாவது சஜிதாவுக்கு போகும் பொழுது இப்படி போயிடக்கூடாது. சஜிதாவுக்கு போகும் பொழுது இதான் போகணும், இதான் முறை. இரு கைகளைத்தான் முதலில் வைக்க வேண்டும். அதற்கடுத்து முட்டுக்கால்களை வைக்க வேண்டும். அதற்கடுத்து இந்த இரண்டு கைகளை தோல் புஜத்துக்கு நேராகவோ அல்லது காதுகளுக்கு நேராகவோ, இரு காதுகளுக்கு நேராகவோ வைக்க வேண்டும். அதற்கடுத்து வைக்கக்கூடிய நாம் கைகளை விரிச்சு வைக்கக்கூடாது, ரொம்ப சுருக்கி வச்சிடக்கூடாது, நார்மலா வச்சுக்கணும். அதற்கடுத்து இந்த இரு கைகளை இப்படி சேர்த்து வைத்திருக்கூடாது. அதாவது இந்த இரண்டு முட்டு கைகளும் தரையிலே படக்கூடாது, தூக்கி வைக்க வேண்டும். அதற்கடுத்து நாம் சஜிதா செய்யும் பொழுது எட்டு உறுப்புகள் தரையிலே பட வேண்டும். நெற்றி, மூக்கு, இரு கைகள், இரண்டு முட்டுக்கால்கள், இரண்டு கால் விரல்கள், அந்த கால் கால் பாதங்கள்.
ஆமா, அதற்கடுத்து இந்த இரு கால்களை எப்படி வைக்கணும்னா இப்படி விரிச்சு வச்சிடக்கூடாது, சும்மா அப்படி வச்சிடக்கூடாது. இரு கால்களை சேர்த்து வைக்க வேண்டும். இரண்டு குதிகால்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா செய்யும் பொழுது சேர்த்து வைத்திருந்தார்கள் என்ற ஹதீஸ் இருக்கிறது. அவ்வாறு வைக்க வேண்டும். இதுதான் சஜிதா செய்கிற முறை. சஜிதா செய்யற முறையை உங்களுக்கு இந்த வாக்குல காட்டுறோம். கைகளை உயர்த்தக்கூடாது. இதுதான் காதுகளுக்கு நேராக அல்லது தோல் விதத்துக்கு நேராக இந்த கைகளை இப்படி விரித்து வைத்திருக்க வேண்டும். ஜமாத்துடைய தொழுகையில் அவ்வாறு முடி முடியாது, அதனால் இப்படி வைத்துக் கொள்ள வேண்டும். முக்கியமான நிபந்தனை என்னவென்றால் இந்த முட்டுக்கைகள் தரையிலே படக்கூடாது. அப்புறம் இந்த எட்டு உறுப்புகள், நெற்றி, மூக்கு, இரண்டு கைகள், இரண்டு முட்டுக்கால்கள், இரண்டு பாதங்கள் தரையிலே பட வேண்டும். எப்படி? சரி, கைகளை இப்படி விரிச்சு வச்சிடக்கூடாது, பொத்தி வச்சிடக்கூடாது. இந்த மாதிரி இரண்டு கைகளையும் இரண்டு முட்டுக்கைகளும் படுமாறு வைத்து விடக்கூடாது. இரண்டு கால் பாதங்கள் சேர்ந்திருக்க வேண்டுங்கிறதுக்கு அந்த முறையை செஞ்சு காட்டுறோம், அதையும் கவனிங்க. இந்த இரண்டு கால் பாதங்கள் சேர்ந்திருக்க வேண்டும். இந்த காலினுடைய அந்த பத்து விரல்கள் இருக்குதுல்ல, கிபிலாவை நோக்கி இப்படி மடங்கி இருக்க வேண்டும். சும்மா இப்படி வச்சிடக்கூடாது, இப்படி வச்சிடக்கூடாது, இவ்வாறு செய்து விடக்கூடாது. இரண்டு குதிகால்களை சேர்த்தி இந்த விரல்களை கிபிலாவை நோக்கி வைக்க வேண்டும். முடியாதவர்கள், பலவீனமானவர்கள் அவ்வாறு செய்ய முடியாவிட்டால் பிரச்சனை இல்லை. முடிந்தவர்கள் அனைவரும் இவ்வாறு தான் செய்ய வேண்டும். இது ஒரு சஜிதா செஞ்சுட்டோம். சஜிதா செஞ்சுட்டு எந்திரிச்சு உட்கார்ற முறை. ஃபர்ஸ்ட் எப்படி உட்காரணும்னா இப்படி உட்கார்றது. ஒரு சஜிதா செஞ்சாச்சு, எந்திரிச்சு இப்படி உட்கார்றோம். ரெண்டு கைகளும் இந்த தொடையும் முட்டுக்கால், அந்த முட்டுக்காலையும் வைக்கிற மாதிரி இப்படி வைக்கணும். முட்டியிலையும் தொடையிலையும் வர்ற மாதிரி வைக்கணும். வச்சாச்சா? இப்ப என்ன சொல்லணும்? அந்த சஜிதால் இருக்கும்போது என்ன சொல்லணும்னா சுபஹான ரப்பியல் ஆலா என்பது மூன்று முறை, அதிகப்படியாக ஒற்றைப்படியாக ஜாஸ்தியா சொல்லிக்கலாம். அதே மாதிரி சுபஹானக்கல்லாஹும் ரப்பனா வபிஹம்திக அல்லாஹ் மக்ஃபிர்லி சொல்றது, அல்லது சுப்புஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ் என்று சொல்வது. இந்த சஜிதாவிலிருந்து எழுந்து அமர்ந்த உடனேயே இவ்வாறு இரு கைகளை இப்படி வைத்து விட்டு, விரிச்சு வைக்க கூடாது, பொத்தி வச்சிடக்கூடாது, சாதாரண வைக்கணும். இப்படி வைத்து விட்டு இந்த ரப்பிகு ஃபிர்லி ரப்பிகு ஃபிர்லி என்று சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். ரப்பிகு ஃபிர்லி, இறைவா என்னை மன்னிப்பாயாக என்ற துஆவை ஓதணும். இது ரெண்டு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க என்ற ஹதீஸ் இருக்கிறது. இது இரண்டு சஜிதாக்களுக்கு மத்தியிலே செய்ய வேண்டியவை. இந்த இரண்டு சஜிதாக்களுக்கு மத்தியில நாம் எவ்வாறு அமர வேண்டும்ங்கிறதுல முன்னாடி பார்த்துட்டோம். பின்னாடி நம்முடைய கால்கள் எவ்வாறு இருக்கணுங்கிறத உங்களுக்கு அந்த போக்கஸ்ல காட்டுறோம்.
பின்னாடி எப்படி இருக்கணும்னு சொன்னா, வலது கால் வந்து கால் விரல்கள் கிப்லாவை நோக்கி மடிந்திருக்க வேண்டும். இடது கால் விரல்கள், இந்த கால் குதிகால் இருக்குது, பித்தட்டுக்கு அடியிலே இருக்க வேண்டும். இவ்வாறு சஜிதா இரண்டு சஜிதாக்களுக்கு மத்தியிலே எழுந்து அமர வேண்டும். இப்படி அமரும் பொழுது ரப்பிகு ஃபிர்லி ரப்பிகு ஃபிர்லி என்று சொல்ல வேண்டும். இரண்டு கால்களை எவ்வாறு அமைத்திருக்க வேண்டும் என்பதை கவனிங்க. வலது காலை கிபிலாவை, வலது காலை எப்படி நெட்ட வச்சிருக்கிறோம்னு கவனிங்க. இந்த வலது காலினுடைய விரல்கள் கிபிலாவை முன்னோக்கி மடிந்திருக்க வேண்டும். இடது காலினுடைய அந்த குதிகால் விரல்கள் கிபிலாவை நோக்கி மடிந்திருக்க வேண்டும், நெட்டப்பட்டிருக்க வேண்டும். அதே போல இந்த இடது கால்கள், இடது காலினுடைய அந்த குதிகால் அதை பித்தட்டுக்கு அடியிலே இவ்வாறு படுக்க வைத்திருக்க வேண்டும். இதுதான் இரண்டு சஜிதாக்களுக்கு இடையிலே நாம் அமரக்கூடிய முறை. இந்த கால் விரல்களை கிபிலாவை முன்னோக்கி மடித்திருக்க வேண்டும் என்பது நபிமொழி. அவ்வாறு நாம் செய்ய வேண்டும். இந்த நேரத்திலே ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி என்று ஓத வேண்டும். இது சஜிதாவிலிருந்து, அதாவது ஒரு சஜிதா செய்துவிட்டு எழுந்து அமரக்கூடிய முறை. அதற்கடுத்து இன்னொரு சஜிதா செய்வோம். சஜிதா செய்யற முறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அதற்கடுத்து நாம் எழுந்து அமர்ந்து எழுந்து விடுகிறோம். இதுதான் ஒவ்வொரு தொழுகையில நாம் கடைபிடிக்க வேண்டிய ருக்குவுடைய முறைகள், கியாம் நிற்க வேண்டிய முறைகள், இதெல்லாம். சரி, இன்று ரக்காத்து தொழுகைனா பிரச்சனை வராது. எந்தெந்த தொழுகையில இரண்டு அத்தகையாத்துகள் இருக்குதோ, லுஹரு, அசரு, மகரிப், இஷா, இந்த மாதிரி தொழுகையில ரெண்டு அத்தகையாத்துகள் இருக்குது. இரண்டு அத்தகையாத்துகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு அமர்வுகளை வித்தியாசப்படுத்தி காட்டிருக்கிறாங்க. தொழுகையினுடைய இடை அமர்வாக இருக்குமானால் அதற்கு ஒரு வகையிலே நாம் அமர வேண்டும். தொழு எந்த தொழுகையுடைய கடைசி அமர்வு, அது ரெண்டு ரக்காத்தா இருந்தாலும் சரி, மூணா இருந்தாலும் சரி, நாலா இருந்தாலும் சரி, எவ்வளவு இருந்தாலும் சரி, கடைசி அமர்வு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்தியாசப்படுத்தி காட்டிருக்கிறாங்க. இந்த இடை அமர்வுல எப்படி அமரணும்? இப்படித்தான் அமரணும். இந்த வலது கை முட்டுக்கால் மீதும் தொடை மீதும் பட்டிருக்க வேண்டும். இந்த வலதுனுடைய முட்டுக்கை வலது தொடையின் மீது இப்படி பட வேண்டும் சாதாரணமாக. இந்த வலது கை இடது வலது கை வந்து வலது முட்டுக்கால் மீதும் வலது தொடை மீதும் இப்படி படிந்திருக்க பட்டிருக்க வேண்டும். இந்த வலது கையினுடைய முட்டுக்கை இப்படி வந்துடணும். சும்மா இப்படி வச்சிடக்கூடாது, இப்படி வந்துடணும். வலது கை இடது வலது முட்டுக்கால் மீதும் வலது தொடையின் மீதும் இரண்டும் படிந்து இப்படி மறந்து இரண்டையும் சேர்த்து பிடித்திருக்க வேண்டும். இந்த வலது கையினுடைய முட்டுக்கை இந்த வலது தொடையின் மீது பட்டிருக்க வேண்டும். இப்படி தூக்கிடக்கூடாது, இவ்வாறு செய்திருக்க வேண்டும். இடது கையை பொறுத்த வரைக்கும் இந்த இடது கையை இந்த இடது தொடை மீது முட்டுக்கா முட்டியின் மீது இப்படி படுமாறு வைத்துவிட்டு இடது கையை இப்படி தூக்கி வைத்திருக்க வேண்டும். இப்படி இப்படி வச்சிடக்கூடாது. வலது கை தொடையில படணும், நம்ம வலது முட்டுக்கை, இடது முட்டுக்கை தூக்கி இருக்கு, இப்படி போயிடக்கூடாது. அதே மாதிரி இப்படி போயிடக்கூடாது, இப்படி போயிடக்கூடாது, இப்படிதான் செய்யணும்.
இவ்வாறு செய்வதுதான் நபி வழி. இது ஒவ்வொரு தொழுகையினுடைய இடை அமர்வு. ரெண்டு ரெண்டு அமர்வுகள் கொண்ட தொழுகையில முதல் அமர்வுல இவ்வாறு நாம் அமர்ந்த உடனேயே தனது இரு விரல்கள், கடைசி இரு விரல்கள், அந்த சுண்டு விரல் மோதிர விரல் ரெண்டை இப்படி மடிச்சுக்கிறோம். இந்த ரெண்டு விரல்களை மடிச்சுக்கணும். நடுவிரலையும் கட்டை விரலையும் வளையம் போல் வைத்து விட வேண்டும் வைத்து விட வேண்டும். இந்த ஆட்காட்டி விரலை உயர்த்தி அசைக்க ஆரம்பித்து விட வேண்டும். இவ்வாறு கடைசி இரண்டு இரு விரல்களை மடித்து நடு விரலையும் கட்டை விரலையும் வளையம் போல் வைத்து ஆட்காட்டி விரலால் யாரையோ அழைப்பது போல், மேலுங்கிலுமா எப்படி அசையுமோ, ஒருத்தரை இப்படி கூப்பிட்டா எப்படி அசையுமோ அது மாதிரி யாரையோ அழைப்பது போல இவ்வாறு முதல்ல அப்படி உயர்த்தணும். உயர்த்தி விட்டு அசைக்க ஆரம்பிச்சிடணும். இப்படி அசைக்க கூடாது, இப்படி அசைக்க கூடாது, நீட்டியே வச்சிடக்கூடாது. வெறும் அஷதலாயில சொல்லும் போது நீட்டக்கூடாது. அப்புறம் அஷதலாயில நீட்டி வச்சுட்டு சலாங்கடு வரைக்கும் வச்சிருக்கூடாது. ஷாஃபிகள் மாதிரியோ ஹனஃபிகள் செய்யக்கூடிய மாதிரி செய்யக்கூடாது. அல்லாஹ்வுடைய ரசூல் செஞ்ச மாதிரி நாம் ஆட்காட்டி விரலை இப்படி உயர்த்தி நிறுத்தி அசைக்க ஆரம்பித்து விட வேண்டும். இது ஒவ்வொரு தொழுகையினுடைய இடை அமர்வுகள். கண் பார்வையை வந்து நம்முடைய எந்த இடத்திலே விரல் அசைக்கப்பட்டு கொண்டிருக்கிறதோ அந்த வலது கையினுடைய ஆட்காட்டி விரலை முன்னோக்கியே நம்முடைய பார்வைகள் இருக்க வேண்டும். கவனமா இருக்கணும். இங்க இப்படி திரும்பி பார்த்துட்டு கூடாது. அந்த ஆட்காட்டி விரல் அசைவது தான் பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யுஜாவிஸ் பஸரஹு இஷாரத்தஹு, தன்னுடைய ஆட்காட்டி விரலை அசைத்துக் கொண்டிருப்பதை தான் தன்னுடைய பார்வையை செலுத்துவார்கள், வேறெங்கும் தன்னுடைய பார்வையை செலுத்த மாட்டார்கள். இவ்வாறு தான் செலுத்தி இருப்பார்கள் என்று ஹதீசுகள் இருக்கிறது. இவ்வாறு தான் நாம் செய்ய வேண்டும். இந்த விரலை அசைக்கிறதுல ரெண்டு வகை இருக்குது. ஒன்று, கடைசி ரெண்டு விரல்களை மடிச்சு நடுவிரலையும் கட்டை விரலையும் வளையம் போல் வைத்து ஆட்காட்டி விரலை இப்படி உயர்த்தி அசைக்க ஆரம்பிப்பது. இது ஒரு வகை, இப்ப சொல்லிக் கொடுத்த வகை. இன்னொரு வகை என்னவென்றால் ஒரே ஒரு வித்தியாசம்தான், அனைத்து விரல்களையும் மடிச்சிறது. ஆட்காட்டி விரலை தவிர எல்லா விரல்களையும் மடித்து விட்டு, எல்லா விரலையும் இப்படி மடிச்சாச்சு, எல்லா அனைத்து விரல்களையும் மடித்து விட்டு ஆட்காட்டி விரலை மட்டும் நீட்டி அசைக்க ஆரம்பிக்கிறது. இவ்வாறு செய்ய வேண்டும். எல்லா விரலையும் மடிச்சாச்சு, ஆட்காட்டி விரலை வைத்து இப்படி அசைக்க வேண்டும். இதுதான் இடை அமர்வுகளில் நாம் செய்ய வேண்டிய முறை. இடை அமர்வுல செய்யறதுல இதுவும் இதே மாதிரி கடைசியில் அமர்வுல செய்யறது இதெல்லாம் எந்த மாறுபடாது. இந்த இடை அமர்வுக்கும், அதாவது முதல் அமர்வுக்கும் கடைசி அமர்வுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்குது. அது கால்களுக்கு பின்னாடி செய்யக்கூடிய இந்த குதிங்கால்களை செய்யக்கூடிய வித்தியாசம் தான்.